அத்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான ஒரு பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அதில் பிறந்த தேதியில், அதாவது பிறந்த நேரத்தில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 நிமிஷத்தில் 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருப்போம். That's called birth time correction அப்படின்னு சொல்லுவோம். அதை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அது பல பேருக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூக்ஷமம் தெரியாது. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா புரிஞ்சுக்கணும்னு பண்ணால் எங்கிட்ட ஜாதகம் பார்க்குற அத்தனை பேருக்குமே நான் பர்த் டைம் கரெக்ஷன் அப்படிங்கிறது ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறேன். அதனால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எங்கேயாவது போய் கொடுக்கும்பொழுது அந்த டைம் கொடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு இது. இன்னொன்று, எங்கிட்ட பார்க்குறதா இருந்தால் வெறும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மட்டும் சொன்னீங்கன்னா போதும். எப்போ நீங்கள் கன்சல்டேஷன் இது பண்ணாலும் சரி, புக் பண்ணாலும் சரி, ஜாதகம் தேவை கிடையாது. ஸோ அப்படி நீங்கள் பார்க்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நேரடியாகவும் என்ன நீங்கள் பார்க்கலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்குது. ஏன்னா நீங்கள் நேரடியாக வந்தும் பார்க்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிங்க. இன்றைய நாள் ஜனவரி 21ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, சோபக்கிருத்து வருடம் தை மாதம் 7ஆம் திருநாள், ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி, ஏகாதசி திதி, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண புழக்கம் தாராளமாக இருக்கும். நல்ல காரியங்கள், சுப காரியங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. முக லட்சணம் பிரம்மாண்டமாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், திடீர் செலவுகள், நல்ல காரியங்களுக்காக பணம் வருவக்கூடிய வாய்ப்புகள், அதாவது கைக்கு வரும். யார்கிட்டயார் பணம் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த நாள் கேட்டிங்கன்னா உடனடியாக நடக்கும். பெண்களுக்கு சூப்பர் நாள்னு சொல்லலாம். அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெண்கள் நிறைய டிராவல் பண்ணுவீங்க. பெண்களுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. பெண்கள் பொதுவாகவே மன மகிழ்ச்சி, சந்தோஷம், இரவு நேரத்தில் வெளியே பயணம் பண்ணுறது. சரி, ஆண்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். வெளியூர் வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் வந்து சேரக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. பிரயாணங்களை தவிர்க்க முடியாத நாளாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக பிரம்மாண்டமாக இருக்கும். பால், தயிர், வெண்ணெய், ஃபுட் ப்ராசஸிங் யூனிட் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கு, உணவு பதார்த்தங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். பேசிக்கலாக பெண்களுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் பொதுவாகவே பிரயாணங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு பணம், வருவாய், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கன்ஃபார்ம் ஆகும். சூப்பராக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் சூப்பராக நடக்கும். எதுவுமே இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேயுமே ஒரு கிளாரிட்டி இருக்கும், ஒரு ப்ராசஸ் ஓடின்னு இருக்கும். இந்த நாள் இன்ட்யூஷன் பவர்னு சொல்லுவோம். அதாவது என்ன நடக்க போகிறதுங்கிறது முன்னாடியே கணிக்கக்கூடிய, யூகிக்கக்கூடிய அருமையான திறமை இந்த நாள் உங்கள்கிட்ட இருக்கும். நல்ல சந்தோஷமான பிரயாணங்கள் இருக்கும். மன வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே திறமையாக சமாளிக்கிறது. எதுவுமே இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு தீர்க்கமாக இருக்கும்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் நல்லா இருக்கும். பார்க்கக்கூடிய மனிதர்கள் மூலியமாக செலவுகளும் ஏற்படும். ஒரு சில பேருக்கு தன பிராப்தங்களும் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் மூலியமாக நிறையா சந்தோஷத்தை காணக்கூடிய, நல்ல ஒரு சப்போர்ட் அண்ட் ஆதரவு காணக்கூடிய அமோகமான நாள். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது. மற்றவங்க நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் பேசுவார்கள். ஒரு விஷயத்தை காதுக்கு வாங்காமையே பேசுவாங்க. அதை இக்னோர் பண்ணிட்டு போகிறது தான் இந்த நாளுடைய ரொம்ப முக்கியமான ஒரு சூக்ஷ்மம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய இணக்கம், காதல் கைகூடுவது. ஒரு சில பேருக்கு இரண்டாம் குழந்தை பிராப்தமாகிறது. பெண் குழந்தையாக பிறக்கும். ரொம்ப அமோகமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் ரொம்ப சந்தோஷத்தை அணிவிக்கக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு ஏற்படும். எதுவாக இருந்தாலும் கிளாரிட்டியோட வேலை செய்வீங்க. எல்லாமே மின்னல் வேகத்தில் நடக்கும். ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்களை உபயோகிக்கக்கூடிய நபர்கள், விலையுயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள், அதே மாதிரி எல்லாம் மளிகை சாமான் கடை வச்சு நடத்திட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் அமோகமாக இருக்கும். விவசாயிகளுக்கு மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் இன்றைய நாள் வந்து பசுமாடு வாங்குவீங்க. மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான நாள். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% காதல் கைகூடும். கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பர் ஆஃபர் கிடைக்கும். இன்றைய நாள் பொதுவாக யாராவது ஹீரோ ஹீரோயின்ஸ் இந்த மாதிரி டேரக்டர்ஸ் யாராக இருந்தீங்கன்னா அவங்க படம் இன்றைய நாள் ரிலீஸ் ஆச்சுன்னா பயங்கரமான ஹிட்டு கொடுக்கும். மிக பிரபலமான ஒரு ஆளுக்கு இன்றைய நாள் ஒரு பெரிய ஒரு அவார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமாக வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, நல்ல காரியங்கள் நடக்கிறது, சுப காரியங்கள் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். குழந்தைகள் மூலியமாக நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனை விஷயமே இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துலேயுமே திறன்பட சமாளிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தீர்க்கமாக இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து சந்தோஷம் ரொம்ப அதிகமாக தேவைப்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். பீஸ்ஃபுல்னஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது இன்றைய நாள் நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி சொந்த ஊருக்கு பிரயாணம் செய்வது, ஒரு சின்ன அலைச்சல் இருந்தாலும் ஒரு சந்தோஷம் இருக்கும் அதில். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம். மனசில் நிறைய அலப்பாயம், இது கரெக்டா, அது தப்பா, இது ஏன் அது ஏன், இப்படியே அலப்பாஞ்சம் இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நிறைய பேருக்கு பிரயாணங்கள் இருக்கும். மனசு சந்தோஷம் அழிக்கக்கூடிய ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் இன்றைய நாள் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். இதனால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். இதனால் யாருக்கு நன்னா இருக்கப்படுதுன்னா முதல் ராசி லக்னம் மகரம், இரண்டாவது கன்னி, மூன்றாவது ரிஷபம். மற்ற அத்தனை பேருக்குமே நல்லா இருக்கப்படுது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.